ஹாய் ஃப்ரெண்ட்ஸ் இன்னைக்கு இந்த சமையல் தான் பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போயிடலாம். கடாய் வச்சுப்போம், எண்ணெயை ஊற்றிப்போம்.
கொஞ்சோண்டு பெருஞ்சீரகம் போட்டுக்கலாம். எல்லாம் பொரிஞ்சிருச்சு. பொரிஞ்ச உடனே வெங்காயம் போட்டுக்கலாம். அப்புறம் கருவேப்பிலை கொஞ்சம் ஆட் பண்ணிக்கலாம்.
நல்லா வாழைக்கு விட்டுக்கலாம்.
கொஞ்சம் நல்லா வதங்கி வரவும் கொஞ்சம் வெறுமிளகாத்தூள் ஆட் பண்ணியிருக்கேன். இது மல்லித்தூள், கரம் மசாலா, மஞ்சத்தூள். அது மூணுத்தையும் நம்ம எண்ணெயிலே கொஞ்சம் வதக்கி எடுத்தோம்னா கொஞ்சம் டேஸ்ட் இன்னும் நல்லாயிருக்கும். அதுவும் இல்லாமல் எண்ணெயில் அதை வதக்கி இது பண்ணும்போது அதை கலர்ஃபுல்லாக கொஞ்சம் நல்லா மசாலா வந்து மாறிடும். நான் வந்து ஒரு நாலு முட்டை எடுத்துக்கிறேன்.
நான் உடையாத்தேனோ அந்த மண்டையை உடச்சி ஊற்றிடலாம்.
கிணத்துல எடுத்து ஊற்றியாச்சு.
அப்படியே அந்த மண்ணில் ஊற்றிடலாம், அதாவது கடாயில் ஊற்றிக்கலாம்.
ஊற்றியாச்சு. கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணுவோம். அதுக்கு தே தேவை
உப்பு போட்டுக்கலாம் அதுக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம், நம்மளுக்கு தேவையான உப்பு போட்டுக்கலாம்.
கொஞ்சம் லைட்டாக வெந்து வரவும் நம்ம அதை அந்த ஓரம் ஃபுல்லாக அப்படியே மெதுவாக கிண்டி அப்படியே எடுத்துப்போம். நல்லா அந்த சைடெலாம் பார்த்திங்கன்னா நல்லா கொஞ்சம் மொறு மொறுன்னு வந்துருச்சு. இப்போ அப்படியே நல்லா பொடி மாஸ் மாதிரி பண்ணிவிட்டு
ரைஸ்
கொஞ்சம் ஒரு ரெ- ஒரு ரெண்டு நிமிஷம் அப்படியே கலரி விட்டுப்போம். இப்போ கொத்தமல்லி எடுத்து போட்டுக்குவோம். எங்கள் வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, லைக் கொடுத்துருங்க பக்கத்தில் இருக்க பெட்டு பட்டனில் ஆளுன்னு கொடுங்க.
பண்ணுங்க லைக் பண்ணுங்க
அப்போ தான் நாங்கள் போகிற வீடியோ உங்களுக்கு வரும் வாங்க, ரெடி ஆயிடுச்சு.
போயிடும் உங்களுக்கு வரும்.
ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம்.
ரெடியாச்சு. சோறு போட்டு கலையிடுவோம். எனக்கு பிடிச்ச சிம்பிளான ரைஸ் ரெடி. முட்டை ரைஸ்.
என்ன ரைஸ் சார் அது
அது முட்டை ரைஸ். இங்க பாருங்க, சிம்பிளா ரெடி ஆயிடுச்சு.
ம்
இப்போ நான் என் டிஃபன் பாக்ஸில் கட்ட போகிறேன், பாருங்க. இப்போ என் டிஃபன் பாக்ஸில் நான் கட்ட போகிறேன். எனக்கு ஸ்கூலுக்கு. பார்த்தோம் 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 ஆ, போதும்.
ம், இன்னும் கொஞ்சம் போட்டுக்கோ. கொஞ்சம்.
இப்போ ஓகேவா?
ம், ஓகே.
இந்த லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம பக்கத்துல இருந்து அழுத்தி விட்டுருங்க. அப்பதான் நாங்க போற வீடியோ உங்களுக்கு வரும். பாய். அடுத்த வீடியோ சந்திக்கலாம். பாய். நான் போற இடம் பச்சை பசேன்னு இருக்கு.
ஓகே பா.
ஜித்தோட ஸ்கூல் வந்துருச்சுங்க ஓகே ஓகே.